Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ லாஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா இன்குபேட்டரில் வச்சு பொரித்தோம். இப்போ அதில் வந்து ஒரு நான் ஒரு ஐம்பது கோழிக்கிட்ட பொரிச்சுதுங்க, ஒரு எழுபது முட்டையில். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து திரும்ப கோழியில் வந்து ஒரு, ஏன்னா இன்குபேட்டரில் ஃபுல்லாக இருந்ததுனால முட்டை வைக்க முடியல, அதனால் வந்து கோழியில் வச்சோம். அதில் வந்து ஒரு நான்கு கோழிகள் வந்து குஞ்சுகள் பொரிச்சிருக்குங்க. நாலு கோழி ஒன்றா அவையும் வச்சோம், குஞ்சுகள் பொரிச்சிருக்கு. அதுதான் இன்றைக்கி வந்து எந்த கோழியில் எவ்வளோ குஞ்சு பொரிச்சிருக்கு என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஸோ இது ஒரு கோழி, நம்ம ஃபைனலாக சொல்கிறேன். இந்த பாருங்கள். ஸோ இது ஒரு கோழி. இதில் வந்து நிறைய பேர் லைக் பண்ணுற கோழி, ஏன்னா கலருக்காக லைக் பண்ணுறாங்க. கோழி பாருங்கள். ஸோ இதுலேருந்து முட்டையெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அந்த மூணு கோழிலையும் பொரிக்காத முட்டைகள் மொத்தம் ஏழு முட்டைகள் எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே குஞ்சுகள் பொரிச்சிருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா நாலு எட்டு பத்து குஞ்சு பொரிச்சிருக்குங்க. ரெண்டு நாலு ஆறு ஸோ பத்து குஞ்சு பொரிச்சிருக்கு. பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கிராப் இருக்குங்க. மீதி எல்லாமே வந்து சிறுவிடை தான், எல்லாமே சிறுவிடை குஞ்சுகள் தாங்க. அடுத்து அடுத்த கோழி காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். நம்ம இதில் தான் ஒரு கோழியை விட போகிறோம். மேலே ப்ரூடிங் செட்டப்பில் ஒரு கோழி விட போகிறோம். இந்த கோழியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து இப்போ எத்தனை பொரிச்சிருக்குன்னு பார்ப்போம். இந்த கோழியில் பார்த்தீங்கன்னா நாலு எட்டு பத்து பதினஞ்சு சிக்கு இருக்குங்க. இதில் இதில் பார்த்தீங்கன்னா மொட்டை கழுத்து வந்து ஒரு மூணு மொட்டை கழுத்து இருக்குது. இதில் மொத்தம் பதினஞ்சு சிக்கு இருக்குது, மூணு முட்டை கழுத்து இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினெட்டு முட்டை வச்சோம். ஒரு மூணு முட்டை சாரி பதினேழு முட்டை வச்சோம். ஒரு ரெண்டு முட்டை வந்து கரு கூடாமல் இருக்குது. அது வந்து கருவே கூடலை, பியூராகவே இருக்குது. ஸோ அது வந்து சேவல் சேரலையோ என்னன்னு தெரில. இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு சிக்கு இருக்குங்க. இதில் பாருங்க, அடுத்த கோழிக்கு நம்ம எப்படி ஏறுறோம் பாருங்க, ஏணி மேலே ஏறுறோம். ஏன்னா பக்கத்தில் பக்கத்தில் வைக்கும்போது மாறி மாறி உட்காந்து முட்டையெல்லாம் உடச்சிருதுங்க. அதனால தான் இவ்வளோ ரிஸ்க் எடுக்க வேண்டியதாக இருக்குது. இதான் கோழி வளர்ப்பு, இந்த பண்ணைகள்னாவே கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தால் தான் பண்ண முடியும். ஸோ இதில் பாருங்கள், இதில் வந்து எத்தனை செக் பொரிச்சிருக்குன்னு பார்க்கலாம். இதில் பாருங்கள், அஞ்சு ஒன்பது பத்து பதினாறு குஞ்சு பொரிச்சிருக்குங்க. இதில் வந்து ஒரு முட்டை வந்து கரு குடலைங்க. இது எல்லாமே கரு குடலிச்சு. மொத்தம் இதில் பதினாறு சிக்கு இருக்குங்க இந்த கோழியில். இது வந்து மூணாவது கோழி. மொத்தம் பதினாறு சிக்கு இந்த கோழியில் இருக்குங்க மொத்தமாக. இது பார்த்தீங்கன்னா நாலாவது கோழிங்க. இது இது குஞ்சுகள் பொரிச்சிட்டு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஃபுல்லாக பொரிச்சிருக்காது. ஏன்னா வந்து கடைசி கோழி சரியாக உட்காராமல் முன்ன பின்ன உட்காந்தது இதில். அதனால் ஃபுல்லாக பொரிச்சிருக்க வாய்ப்பு இல்லை. நான் நினச்ச மாதிரி இன்னும் ஃபுல்லாக பொரிக்கல. மூணு குஞ்சு மூணு மூணு பொரிச்சிருக்கு. மீதி எல்லா முட்டையும் மூக்கு உடச்சிருக்கு. சரி பார்க்கலாம் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு.
ஸோ இதுதாங்க இப்போதைக்கு நம்மளுடைய சிக்குகளுடைய கவுண்டிங். இதில் ஒரு பத்து, அது ஒரு பதினஞ்சு, பத்து பதினஞ்சு இருபத்தி அஞ்சு, அதில் ஒரு பதினாறு, இருபத்தஞ்சி, முப்பத்தஞ்சு, நாற்பத்தொரு குஞ்சு இருக்குது. அதில் ஒரு மூணு, நாற்பத்தி நாலு, இன்னும் ஒரு முட்டை இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது குஞ்சுகள் நமக்கு இந்த பேட்ச் ரெடி ஆகுங்க. இது எல்லாமே பாண்டிச்சேரி சேர்ந்த நண்பர் நம்ம ரெகுலராகவே அவர் எடுத்துகிட்டு இருக்காரு. ஒரு அஞ்சு ஆறு பேட்ச் அவர் நம்மள்ட்ட எடுத்திருப்பார். இதுவும் அவர் எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவருக்கு நம்ம பாண்டிச்சேரிக்கு ரெண்டு மூணு நாளில் வந்து அவர் எடுத்துகிட்டு போயிடுவாருங்க. ஸோ நன்றி, வணக்கம். உங்களுக்கு சிக்கு தேவைப்பட்டாலும் முன்னாடியே உங்களை புக் பண்ணியிருந்தாலும் புக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.